வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்குங்க. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட 3.3 மடங்கு சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை 1000 சரிஞ்சா தங்கத்தோட விலை 3300 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா மேலும் தொடருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. இதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுட்டே வருது கடந்த 4-5 நாட்களாக. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக உருவாகியிருக்கு. இந்த அற்புதமான வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு 1,02,000லேருந்து 1,06,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 24 தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். 24 தங்கம் ஒரு கிராம் 8,749 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு தொடர் சரிமா மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 69,992 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. 70,000க்கு மேலே இருந்தது, இப்போ சரிஞ்சு 69,000 தொட்டிருக்குது. நல்ல விஷயமா பார்க்கப்படுற விலையில் இது மேலும் சரியுமான்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 70,000லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,020 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதனாலேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு 64,160 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. இதனாலேயே 64,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 64,900லேருந்து குறைந்தபட்சமாக 60,520 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் எழுச்சி பெற்று போயிட்டு இருக்கு. இந்த வாரத்தில் அது வந்து 74,000 புள்ளிகள்லேருந்து 76,000 77,000 புள்ளிகள் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் வெள்ளியோட விலையில இந்தியாவில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்தால் தங்கம் எப்போதுமே நம்பகத்தன்மையான முதலீடாக இருந்து வருகிறது. பணவீக்கத்திற்கு எதிராக உங்களது முதலீட்டை தங்கம் மிகச்சிறப்பாக பாதுகாக்கிறது. தங்கத்தின் மற்றொரு சிறப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் விரும்பிய நேரத்தில் தங்கத்தை உலகில் எந்த பகுதியில் வேண்டுமென்றாலும் வாங்கலாம், விற்கவும் முடியும். அதேபோல் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடு. தங்கத்தை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் கையிலே எடுத்துச் செல்லவும் முடியும்.